அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மந்திரம் ஏன் சித்தி ஆகவில்லை அப்படின்ற ஒரு பதிவை தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம அன்பர்கள் எல்லாருமே எனக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்குற ஒரு கேள்வி இதுதான். அதாவது குருஜி, நாங்கள் வந்து 6 மாதமாக மந்திரம் சொல்கிறோம், 48 நாள் மந்திரம் சொல்கிறோம், ஆனால் மந்திரம் ஏன் சித்தி ஆகலை அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இது. பொதுவாக வந்து மந்திரங்களில் வந்து பல வகையான மந்திரங்கள் இருக்குது. ஒரு சில மந்திரங்கள் இரவு நேரத்தில் மட்டும்தான் ஜெபம் பண்ணணும். ஒரு சில மந்திரங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் ஜெபம் பண்ணுற முறை இருக்குது. இன்னும் ஒரு சில மந்திரம் காலை மாலை என இருவேளையும் ஜெபம் பண்ணணும். இன்னொன்று காலை மதியம் மாலைன்று ஜெபம் பண்ணுற மந்திர முறையும் இருக்குது. அப்போது நம்ம ஜெபம் பண்ணுற முறை என்ன முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க காலையில் 6 இல்லை 7 மணிக்கு பண்ணுவாங்க. அப்படி பண்ணையில் அதன் பலன் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அப்புறம் நம்ம வழிபடுற தெய்வத்தோட குணாதிசயங்கள், அந்த தெய்வத்துக்கு என்ன பிடிக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்போது ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு கருப்பு வஸ்திரம் பிடிக்கும் அல்லது சிவப்பு வஸ்திரம் பிடிக்கும்னா நம்ம பூஜையில் அந்த வஸ்திரமும் இல்லை நம்ம அந்த பூஜை செய்யக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அந்த வஸ்திரத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்து நம்ம எப்போயுமே நம்ம மனசும் சரி உடலும் சரி சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம வந்து நம்ம உடலுக்கு வந்து வாசனை திரவியங்கள் அணிஞ்சிக்கலாம். ஒரு சில பூஜை முறைகளில் வந்து விரதம்ன்றது கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பூஜை முறைகளில் வந்து விரதம் கடைபிடிக்க வேணாம்டுவாங்க. அப்போது நம்ம விரதம் கடைபிடிக்கணுன்றப்போ நம்ம மதிய நேரத்தில் மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு காலை மாலை நேரங்களில் வந்து பால் அல்லது பழம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே போல் மந்திரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க, ஏழை எளியவங்களுக்கு உதவுங்க, உணவு வழங்குங்க. அதே போல் வந்து குழந்தைகளுக்கு உணவு வாங்கி கொடுங்க, வஸ்திரம் எடுத்து கொடுங்க. இது மாதிரி இது பண்ணுங்க. அது வந்து உங்களோட கர்ம வினையை கழித்து உங்களுக்கு மந்திரம் சித்தி ஆகிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தும். அதே போல் ஒரு சில பேர் வந்து மந்திரத்தை வேகமாக சொல்லுவாங்க. அப்படி மந்திரம் சொல்கிறதுலையும் ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா நம்ம கற்றுக்கிற விதம், அதாவது நம்ம சொல்கிற மந்திரமும் நம்ம கற்றுக்கிறதும் பொறுமையாக கற்றுக்கிறையில் வந்து அதனோட பலன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். நீங்கள் மந்திரம் வேகமாக சொல்லையில் அதில் வந்து எழுத்து பிழைன்றது வரும், சரிங்களா? அதே போல் மந்திரத்தை அழுத்தி நிறுத்தி நிதானமாக சொல்லையில் அதோட மந்திரத்தோட முழு பலனும் கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து எண்ணிக்கைக்காண்டி 1008 போடணும்னு வேகமாக போடுவாங்க. அப்படி போடக்கூடாது.
அதே போல் தெய்வத்துக்கு ஒரு சில பூஜைகளில் வந்து தினமும் படையல் வைக்கணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போது நம்ம அந்த தினமும் அந்த பூஜைக்கு நம்ம கண்டிப்பாக படையல் வச்சு தான் ஆகணும். இன்னும் ஒரு சில பேர் வந்து முதல் நாளும் கடைசி நாளும் விமர்சனமாக படையல்கள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து இப்போ ஒரு 48 நாள் பூஜை பண்ணுறோன்னா அது முதல் நாளும் கடைசி நாளும் நம்ம வந்து விமர்சனமாக படையல் வைக்கணும். இடையில வந்து நம்மளால் முடிஞ்ச படையல் வச்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம அதுக்கு உண்டான படையலை வைக்கணும். அதே போல் வந்து தெய்வத்துக்கு என்ன பூ இஷ்டம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்போது மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம வந்து அதுக்கு அர்ச்சனை பண்ணுறதும் வந்து நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்தோட சிந்தனை நமக்கு கொண்டு வரும். அதே போல் வந்து மந்திரம் நம்ம சொல்லையில் சில பேர் வந்து எண்ணம் வந்து அங்கங்கே அலைபாயும். அப்படி அலைபாய்ந்தாலும் அந்த மந்திரம் வந்து சித்தி ஆகாது. நம்ம ஒரு தெய்வத்தை நினைக்கிறோம், இப்போ காளி இல்லை கருப்பசுவாமி நம்ம நினைக்கிறோன்னா நம்ம மந்திரம் ஜெபம் பண்ணையில் முழுக்க முழுக்க அந்த காளியோட உருவமோ இல்லை அந்த கருப்பனோட உருவமோ தான் நமக்கு இருக்கணும். ஏன்னா அந்த உருவம் தான் நமக்கு வந்து சக்தியை தரக்கூடியது. அதே போல் வந்து நம்ம வந்து கோபம் கொள்ளக்கூடாது, பிறரை வஞ்சிக்கக்கூடாது. மந்திரம் சொல்லும் நாட்களில் அமைதியாக இருக்கணும். அதே போல் வந்து பிறர்கிட்ட பேசுகிறது அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறணும். அதிகம் வந்து நம்ம தியானம் பண்ணையில் நம்மளோட மனது வந்து ஒருநிலைப்பாடோடு இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து நம்ம சுத்தபத்தமாக இருந்து விரதமாக கடைபிடிக்கையில் கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மந்திரமானது நமக்கு சித்தியாகும். சரிங்களா? நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு முறையும் நம்ம கரெக்டாக நம்ம கடைபிடிக்கல அந்த மந்திரம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு வந்து சித்தியாகும். அதே போல் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணையில் நமக்கு கண்டிப்பாக குருவோட அருள் இருக்கணும். குரு தெரியாதவங்க இப்போ ஒரு குரு மந்திரம் இல்லை அகத்தியர் இந்த மாதிரி நம்ம எதுனாலும் ஒரு சித்தரோட பேரை எடுத்து இல்லை அவங்களோட மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு கூட நம்ம சொல்லலாம். அதே போல் நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக வேணும். அது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த குலதெய்வத்தோட மந்திரத்தை ஒரு 18 முறை 21 முறை ஜெபம் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் வந்து நீங்கள் வந்து பூஜை செய்யும் நாட்களில் வந்து முடிந்த அளவுக்கு வந்து பூஜை அறையிலேயே தூங்குங்க. இல்லாட்டி தனிப்பட்ட அறை இருந்துச்சுன்னா தனிப்பட்ட அறையில் தூங்குங்க. நீங்கள் வந்து அதே போல் வெறுந்தரையில் படுக்காம கீழே வெறுந்தரையில் படுக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு சிவப்பு வஸ்திரம் விரித்து நீங்கள் தூங்கையில் மந்திரம் இன்னும் வெகு சீக்கிரம் சித்தியாகும். சரிங்களா? நீங்கள் ஜெபம் பண்ணுற எந்த மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரத்தோட முறை, அந்த மந்திரத்தோட பீஜத்தோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மந்திரம் நம்ம ஜெபம் பண்ணால் என்ன பலனுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் சில பூஜைகளுக்கு வந்து சைவ படையல்னு இருக்கும், சில பூஜைகளுக்கு வந்து அசைவ படையல்னு இருக்கும். இப்போது நம்ம சைவ முறையில் பண்ணையில் கொஞ்சம் காலதாமதம் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வைக்கிற முழுக்க முழுக்க பக்தியை பொறுத்து, அந்த தெய்வத்து மேலே வைக்கிற நம்பிக்கையை பொறுத்து தான் நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடிய மந்திரத்தோட சித்தி இருக்குது. சரிங்களா? அப்போது நம்ம இந்த முறைகள்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடிய மந்திரம் 100% வந்து உங்களுக்கு சித்தியாகும். அப்படி ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.